ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான். சந்தேகம் இல்லை.
பாடல் எண் 1097. உறவின் முறையோர்க்கும் என துவங்கும் பொது திருப்புகழ். ராகம் நாதநாமக்கிரியை மற்றும் பிருந்தாவன சாரங்கா. தாளம் ஆதி.
உறவின் முறையோர்க்கும் ஒரு துயரம் வாய்த்து உளமுருகு தீர்த்தி உடலூடே.
உறவின் முறையோர்க்கும் ஒரு துயரம் வாய்த்து உளமுருகு தீர்த்தி உடலூடே.
உடலை முடிவாக்கு நெடியதொரு காற்று புயல் கனலை மூட்டிவிட ஆவி.
உடலை முடிவாக்கு
நெடியதொரு காற்று புயல் கனலை மூட்டிவிட ஆவி. மரளி மரமாத்த கயிறு தனை வீக்கி வலிவினொடு தாக்கி வளையாமுன் ஆவி. மரளி மரமாத்த கயிறு தனை வீக்கி வலிவினொடு தாக்கி வளையாமுன். மனமும் முனி வேட்கை மிகவும் உணத்தாட்கள் மகிழ்வியல் கொடே தமதி தாராய்.
மனமும் முனி வேட்கை
மிகவும் உணத்தாட்கள் மகிழ்வியல் கொடே தமதி தாராய். திரை நுதலி சேர்க்கண் அமையறிவு வேட்பு வரையில் மரபோர்க்கு மகவாக.
பிறை நுதலி சேர்க்க நமையறிவை வேட்பு வரையில் மரபோர்க்கு
மகவாக. பிரிதுருவில் வாய்த்து நிறை திணைகள் காத்த பிடியின் அடி போற்று மணவாளா.
பிரிதுருவில் வாய்த்து
நிறை திணைகள் காத்த பிடியின் அடி போற்று மணவாளா.
அருக்கு பிறையாதி
அலைச்சலமுமாத்த அதசடையினார்க்கும் அறிவேவாய்.
அருக்கு பிறையாதி
அலைச்சலமுமாத்த அடசடையினார்க்கும் அறிவேவாய். அடல வர போர்க்கை அசுர கிளை மாய்த்து அமர சிறை மீட்ட பெருமாளே.
அடர
அசுர கிளை மாய்த்து அமர சிறை மீட்ட பெருமாளே. மனமும் முனி வேட்கை மிகவும் உனதாட்கள் மகிழ்வியல் கொடே தமதிதாராய்.
மனமும் முனி வேட்கை
மிகவும் உனதாட்கள் மகிழ்வியல் கொடே தமதிதாராய். அடர வர போர்க்கை அசுர கிளை மாய்த்து அமர சிறை மீட்ட பெருமாளே.
அடர வரு போர்க்கை அசுர கிளை மாய்த்து
அமர சிறை மீட்ட பெருமாளே.
பாடல் எண் 1097. உறவின் முறையோர்க்கு என துவங்கும் பொது திருப்புகழ். உறவின் முறையோர்க்கும் உரு துயரம் வாய்த்து உளமுருகு கீர்த்தி உடலூடே. உறவு முறை கொண்டுள்ள சுற்றத்தாருக்கு உண்டாகும்படி துக்கத்தை விளைவித்து அவர்தம் உள்ளத்தின் பண்பை ஒழித்து அவர்களை கவலையாக்கி அல்லது அவர்தம் மனக்கவலையால் உருகுதலை விட்டு இவ்வுடலூடே இந்த பிறவியிலே ஏற்பட்ட உடலை முடிவாக்கு நெடியதொரு காட்டில் உயர் கனலை மூட்டிவிட, உடலை தேகத்தை அழிவு செய்கின்ற பெரிய ஒரு சுடுகாட்டிலே மிக்கெழும் நெருப்பை மூட்டிவிட, ஆவி மரலி மரமார்த்த கயிறுதனை வீக்கி வலிவினொடு தாக்கி வளையாமுன். உயிரை யமன் தனது வீரம் பொருந்திய பாசக்கயிற்றால் கட்டி வலிமையுடனே மோதி வளைத்து இழுப்பதற்கு முன்பாக மனமும் முனி வேட்கை மிகவும் உனதாட்கள் மகிழ்வியல் கொடு ஏத்த மதித்தாராய். எனது மனமும் உனி உன்னி உன்னை நினைத்து வேட்கை காதல் பக்தி மிக உண்டாக உன்னுடைய திருவடிகளை மகிழ்ச்சியுடனும் இயல் ஒழுக்கத்துடனும் போற்றுதற்கு புக்தியை தந்தருளுக. பிறை நுதலி சேர் கண் மை அறிவை வேட்பு வரையில் மறவோர்க்கு மகவாக. பிறை நுதலி பிறை போன்ற நெற்றியையும் சேல் மீன் போன்ற கண்களையும் உடைய அமை அம்மை தாய் அல்லது சேன் கண் அமை சேல் போலும் கண்ணில் அந்த மை பூசிய அறிவை மாது வேட்பு வரையில் மன்றல் மலையில் கல்யாண மலையில் அல்லது அந்த மாது விருப்பத்துடன் வளர்ந்த மலையில் வள்ளிமலையிலே இருந்த வேடர்களுக்கு குழந்தையாக பிரிது உருவில் வாய்த்து நிறை திணைகள் காத்த பிடியின் அடி போற்று மணவாளா. மான்வயிற்றிலே தோன்றி நிறைய இருந்த திணைக்கொல்லையை காத்த பிடி பெண் யானை ஆகிய வள்ளியின் அடிகளை போற்றி துதித்த மணவாள பிள்ளையே, அருகு பிறை ஆத்தி அலை ஜலமும் ஆர்த்த அடர் சடையினார்க்கும் அறிவு ஈவாய். அருகம்புல் பிறைச்சந்திரன் ஆத்திமலர் அலைவீசும் நீர் கொண்ட கங்கை இவைகளை சூடியுள்ள நெருங்கின சடைமுடியை உடைய சிவபெருமானுக்கும் உபதேசப் பொருளை ஈந்தாய். ஈந்தவனே ஓதினவனே. அடரவரு போர்க்கை அசுரர் கிளைமாய்த்து அமரர் சிறைமீட்ட பெருமாளே. நெருங்கி வரும் போர்க்கை போர்க்களத்திடத்தே அசுரர்களின் சுற்றத்தை மாய்த்து ஒழித்து தேவர்களை சிறையினின்று மீட்டு அருளிய பெருமாளே. யமன் தனது வீரம் பொருந்திய பாசக்கயிற்றால் கட்டி வலிமையுடனே மோதி வளைத்து இழுப்பதற்கு முன்பாக உன்னுடைய திருவடிகளை மகிழ்ச்சியுடனும் ஒழுக்கத்துடனும் போற்றுவதற்கு புத்தியை தந்தருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.